ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மார்னிங் டிஃபன் பார்த்தீங்கன்னாக்கா எங்கள் வீட்டில் பூரி மாவு பிசைஞ்சு வச்சுருக்கேன். அண்ட் நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா குருமா செய்ய போகிறேன். கேரட் பீன்ஸ் போட்டு சென்னா பாருங்கள், நேற்று நைட்டே ஊற வச்சுட்டு இப்போ எழுந்து பாயில் பண்ணிட்டேன். ஒரு 4-5 விசில் வச்சுருக்கேன். நல்லா பாயில் ஆகிடுச்சு. ஏன்னா காயோடு போட்டாக்கா ஒரு விசில் தான் வைக்கணும். ஏன்னா காய் குழஞ்சிட்டு வதகுந்து நெடி வருது. ஓகே, அதனால காய் போட்டு ஒரு விசில் வச்சா போதும். சும்மா ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக குயிக்காக குருமான்றது பெரிய ப்ராசஸ்னுவாங்க, அப்படிலாம் கிடையவே கிடையாது. ஈஸியாக ஜஸ்ட் ஒரு 15 மினிட்ஸில் அதை காலையில் செஞ்சிடலாம். அண்ட் ஆனால் சென்னாலாம் வந்து நம்ம நைட்டு ஊற வச்சுட்டு இது மாதிரி மார்னிங் தனியாக வந்து வேக வச்சு எடுத்துடணும். ஒரு 4-5 விசில் வைக்கணும் அது வேகிறதுக்கு. ஓகே, அது மாதிரி பண்ணிட்டேன் நான். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 2 வெங்காயம், ஒரு தக்காளி, 3 பச்சை மிளகாய், ஒரு ஸ்பூனு தனியா போட்டு லேசாக ஒரு ஆஃப் பாயில் மாதிரி வதக்கியிருக்கேன். ஒரு அரை நிமிஷம் வதங்கினோட போகிறேன். அது சும்மா அந்த பசுர வாசனை போகிறதுக்கு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா இதுலேயே வந்து இஞ்சி பூண்டு போடலாம். ஆல்ரெடி என்கிட்ட பேஸ்ட் இருக்குது, ஸோ அதை யூஸ் பண்ண போகிறேன். இதை அரைக்கிறதுக்கு இது கரம் மசாலா இந்த டப்பாவில் இருக்கிறது, சோம்பு, கசகசா, தேங்காய்லாம் போட்டு லாஸ்ட்டாக அரைச்சி ஊற்றணும். வாங்க இப்போ குழம்பு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இதில் பாருங்கள், மஞ்சத்தூள் 1/4 ஸ்பூனு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூனு, 1/4 ஸ்பூனுக்கு கம்மியாக கரம் மசாலா போட்டிருக்கேன். ஏன்னா ரொம்ப வாசனை இல்லையா, அதனால கம்மியாக போட்டிருக்கேன். மிளகாத்தூள் வந்து சில்லி பவுடர் வந்து ஒரு 1.5 ஸ்பூன் போட்டிருக்கேன். ஏன்னா 3 க்ரீன் சில்லி போட்டிருக்கேன், பச்சை மிளகா. ஸோ அதனால காரம் ரொம்ப ஹெவியாக வேண்டான்றதுக்காக திட்டமாக போட்டிருக்கேன். உப்பு அரை உப்பு போட்டிருக்கேன். நம்ம சென்னா பாயில் பண்ணிட்டு போய் ஒரு அரை ஸ்பூன் உப்பு போட்டுக்கணும் அதில், அப்போ தான் நல்லா ஊறி இருக்கும். இப்போ ஒரு அரை ஸ்பூன் போட்டேன் குழம்புக்காக, மொத்தத்தில் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். இப்போ இதை அரைச்சி ஊற்றிடணும். அந்த பாருங்கள், அந்த வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, தனியெல்லாம் வதக்கி வச்சிருந்தேன் இல்லையா, அதுவும் அரைச்சி ஊற்றிட்டேன். இது அதுக்கு உண்டான தேவையான தண்ணி கழுவி அதான் மிக்சி இது பண்ணி வச்சுருக்கேன். இதை எடுத்து ஊற்றிட்டு நம்ம கிளறிட்டு மூடிட்டு ஒரு விசில் வந்துட்டு ரெண்டாவது விசிலுக்குள்ள நம்ம ஆஃப் பண்ணிடணும். ஏன்னா காய் மட்டும்தான் வேகணும், சென்னா ஏற்கனவே ஆல்ரெடி வெந்துருச்சு. அதுக்கப்புறம் நம்ம தேங்காய் அரைச்சி வேண்டியது தான். பாருங்க, எல்லாம் ஊற்றி கலக்கிட்டேன். இதில் ஒன்று போட மறந்துட்டேன், முக்கியமானது. ஆக்சுவலாக அந்த வெங்காயம் வதக்குறப்பவே போட்டிருக்கணும். ஏன்னா என்கிட்ட ஏலக்காய் இல்லை, ஒன்லி பவுடர் தான் இருக்குது. அது ஒரு பிஞ்ச் எடுத்து போடலாம், சூப்பராக நல்லாயிருக்கும் வாசனையாக. இன்னும் கொஞ்சம் போட்டுக்கலாம், ஏன்னா காஃப் இரும்புலுக்கெல்லாம் ரொம்ப நல்லது ஏலக்காய். இது வாசனையாகவும் நல்லா இருக்கும்ல, ஸோ அதனால தான் போட்டிருக்கேன். இப்போ வந்து நம்ம ஒரு பாயில் அதான் பாயில் பண்ணிட்டு தேங்காய் ஊற்றிட்டு தாளிச்சிடணும். குருமா எல்லாம் போட்டு வச்சுட்டு பாயில் ஆகிட்டுருக்கு. ஜஸ்ட்டு ஒரு விசில் வந்துட்டு ரெண்டாவது விசிலுக்கு ஆஃப் பண்ணிடணும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா கசகசா அரை ஸ்பூனு, சோம்பு அரை ஸ்பூனு, ஒரு 4 தேங்காய் பத்தை போதும் இது அந்த அளவுக்கு. ஏன்னா காரம் ரொம்ப போடல இல்லையா குழம்புல, அதனால் ரொம்ப தேங்காய் ஊற்றினா காரத்தை இன்னும் சுத்தமாக மேனேஜ் பண்ணிவிடும். அதனால 4 பத்தை போருன்னு எடுத்திருக்கேன். இது இப்போ நம்ம பேஸ்ட்டை அரைச்சிக்கணும். இது பாருங்கள், அந்த தேங்காய் பேஸ்ட்டு நல்லா அரைச்சிக்கிட்டேன், நல்லா கிரைண்ட் பண்ணிட்டேன் மழை மழைன்னு, அப்போ தான் நல்லாயிருக்கும். அடுத்து தாளிச்சிக்கலாம். கருவேப்பிலை ஒரு பே லீஃப் மட்டும் போட்டிருக்கேன், இலை பிரிஞ்சி இலை அண்டு சோம்பு, ரெண்டே ரெண்டு லவங்கம் போதும். இது போதும். ஆல்ரெடி நம்ம கரம் மசாலா போட்டிருக்கோம் இல்லையா, வாசனை பொருளெல்லாம் நிறைய போட்டிருக்கோன்ற வாசி போதும். இந்த அளவுக்கு நம்ம எண்ணெய் ஊற்றிட்டு தாளிச்சிட்டு குருமாவில் ஊற்றிக்கலாம். ஒரு விசில் வச்சுட்டு ரெண்டாவது விசில் வரத்துக்குள்ளே நான் ஆஃப் பண்ணிட்டேன். ஏன்னா காய்ங்க தானே, அது சீக்கிரம் வெந்துடும். இப்போ பாருங்கள் வெந்துருச்சு. இப்போ நம்ம தேங்காய் அரைச்சி ஊற்றிக்கலாம். தேங்காய் அரைச்சி ஊற்றிட்டு இதை வந்து ஜாரு கொஞ்சம் தண்ணி, ஒரு அரை கிளாஸ் தண்ணி ஊற்றி கழுவி ஊற்றணும். தேங்காய் அரைச்சி ஊற்றுந்து மிக்சி ஜாரெல்லாம் கழுவி ஊற்றி எல்லாமே ஊற்றிட்டேன். போகிறோம் குழம்பு. ஏன்னா நம்ம தேவைன்னாக்கா நிறைய ஊற்றிக்கலாம். நமக்கு இந்த குழம்பே போகிறோம். எவ்வளோ நிறைய வந்திருக்கு பாருங்கள். அளவு அதிகம். நான் இத்தனைக்கும் ஒரு 10 பீன்ஸு 2 கேரட்டு தான் போட்டிருக்கேன். சென்னா தான் கொஞ்சம் அதிகமாக போட்டிருக்கேன். ஏன்னா நிறைய இருக்குது, இன்னும் ஆல்ரெடி வீட்டில் இருக்குது. அதனால் இப்படி குருமா, சுண்டல் இந்த மாதிரிலாம் பண்ணி சாப்பிடணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து ஜஸ்ட்டு ஒரு கொதி வந்தால் போதும். தேங்காய் ஊற்றி ஒரு கொதி வந்தால் போதும்.
பாருங்க, குழம்பு கொதிக்குது இல்லையா? ஸோ குருமா இது ஒரு நிமிஷம் கொதிச்சா, ஒரு நிமிஷம் சாரி, ஒரு கொதி கொதிச்சா போதும். அவ்வளோதான். நான் ஆஃப் பண்ணிடுறேன். ஆஃப் பண்ணிட்டேன். இனிமேல் தாளிச்சதை இதில் ஊற்றிக்கலாம்.
பாத்திரத்தில் மாற்றிட்டேன். குருமா ரெடி ஆகிடுச்சி. தாளிச்சது மேலே ஊற்றிட்டேன். வாங்க சாப்பிட்லாம். எனவே பாருங்கள் எவ்வளோ குயிக்காக பண்ணிட்டேன். குருமா ரொம்ப ஈஸியாக பண்ணிட்டேன். எல்லாமே அரிஞ்சு வச்சுட்டு டக்கு டக்கு நம்ம தாளித்து எடுத்துடலாம். ஸோ அதுதான் குருமா. சூப்பராக டேஸ்ட்டாக நான் வாயில் ஊற்றி பார்த்துக்கு கரெக்டாக எல்லாமே கரெக்டாக இருக்குது. பர்ஃபெக்டாக அந்த காரம், உப்பு, அந்த மசாலா வாசனை எல்லாமே நல்லா இருக்குது. ஸோ நீங்களும் செஞ்சு ட்ரை பண்ணுங்கள். எனவே thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். பாய். இந்த சேனல் பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள். அண்ட் குருமாக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதை விட முக்கியமாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.